இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் வி ஜெகதீஷ் SR productions தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மெட்ராஸ்காரன். இந்த படத்துல ஷான் நிகம், நிஹாரிகா கொனிடெல்லா, கலையரசன், ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மெட்ராஸ்காரன் படத்தினுடைய டீசர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
நம்ம மெட்ராஸோட அடையாளமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஊருக்காரங்களும் இங்கே இருப்போம், எல்லா ஊருக்காரங்களும் இங்கே வந்து வாழ்வோம். அதே போல் அவர் மட்டும் ரொம்ப கத்தியே இருக்கார்ல, ஓகே. அதே போல் வந்து நம்ம மெட்ராஸ்காரன் படத்துலையும் எல்லா ஊருக்காரங்களும் இணைந்து வேலை செஞ்ச படம் தான் இந்த மெட்ராஸ்காரன். ஸோ மெட்ராஸ்காரன் டைட்டிலுக்கும் இந்த மெட்ராஸ்க்கும் வந்து இதில் ஒத்து போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக வந்து ஆடியோ லான்ச் வேறு இருக்குது. இங்கே எல்லாம் பேசிட்டா எனக்கு அங்கே பேச கண்டென்ட் இருக்காது. ஸோ சிம்பிளாக வந்து ஒவ்வொருத்தரை பற்றி பேசி முடிச்சிடுறேன். எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஒரு கதையை முழுசாக கேட்டுட்டு அது பிடிச்சி போய் தான் ஒரு கதையை வந்து ஓகே பண்ணுவாங்க, ஷூட் போவாங்க. ஆனால் நான் இந்த மெட்ராஸ்காரன் கதையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி மட்டும் தான் கதையை கேட்டேன். இன்டர்வல் கூட கேட்கல, இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்க தான் கதையை கேட்டேன். நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, படத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன். காரணம் ஒரே காரணம், நம்பிக்கை, டேரக்டர் மேலே இருக்க நம்பிக்கை. படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டேன், அந்த நம்பிக்கை வீண் போகலன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு டேரக்டர், ரொம்ப ராவான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. அடுத்தது ஷேன் பிரதர் வந்து கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் இருக்குது. கடவுள் பக்தியோட தொழில் பக்தியும் அதோட ரொம்ப அதிகம். சில நேரத்தில் எனக்கு டவுட்டாக இருக்கும், ஏங்க ஒரு கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக இல்லைன்னா வந்து தொழில் பக்தி ரொம்ப அதிகமானு. ஏன்னா ஒரு சின்ன விஷயம், ஷூட்டில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஷூட் வந்து புதுக்கோட்டையில் நடந்தது. அப்போ வந்து ரம்ஜான் நோன்பு டைம். அப்போ நோன்பு டைமில் வந்து தெரிய அளவுக்கு வந்து காலைல விடிக்கத்தான வரைக்கும் தான் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் தான் சாப்பிடுவாங்க. அப்பையும் ஷார்ப்பாக காலைல ஷார்ப்பாக 7 மணிக்கு வந்துடுவார், ஈவினிங் 7 மணிக்கு தான் போவார். அந்த நேரத்தில் வந்து புதுக்கோட்டையில் சரியான வெயில். அப்போ கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் தொடர்ந்து 2 நாள் வந்து சரியான ஃபைட் சீன். அந்த டைமில் கூட காலையிலேருந்து உச்சி வெயில், நடு ரோட்டில் உச்சி வெயிலில் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நடித்தார் அந்த ஃபைட் சீன். ஏன்னா அவர் ரொம்ப பயங்கரமான டெடிகேஷன் ஆர்டிஸ்ட், அவர் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கூட. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மெட்ராஸ்காரன் படத்துக்கு அப்புறமா ஷேனுக்கு தமிழில் வந்து ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது தமிழ் படத்தில். அடுத்தபடியாக கலை பிரதர். கண்டிப்பாக இது மாதிரிலாம் ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்னு நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். நிறைய வாட்டி இல்லை, முதல் வாட்டி ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது யோசிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், முகம் தெரியாத நபர்கிட்ட நான் பேசிக்க கூச்சப்படுவேன்.
தெரியாது. ஆனால் ஷேன் பிரதர் கிட்ட என்ன ஐடியா வச்சு, கலை பிரதர் கிட்ட என்ன ஐடியாண்டிங்கன்னா, அவர் சீக்கிரமாக ஒருத்தவங்ககிட்ட ஜெம் ஆகிடுவார், உரிமை எடுத்து பேசுவார். இது மாதிரி உரிமை எடுத்து பேசுகிற நபர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு பார்க்கறது, பயங்கரமாக வந்து அட்டாச் ஆகிடுவார். எனக்கு அவர்கிட்ட பேசுகிற முதல் நாளே பல வருஷமான ஒரு நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து ஒரு இது இருந்தது என்கிட்ட. அதே போல் வந்து மெட்ராஸ்காரன் டைட்டில் வச்சுட்டு அவர்லாம் எப்படிங்க மெட்ராஸ் படத்தில் அன்புன்ற கேட்டெல்லாம் வாழ்ந்திருக்காரு. அதே போல் கலை பிரதரும் எப்படி அன்பு கேரக்டரில் வாழ்ந்தாரோ அதே போல் மெட்ராஸ்காரில் துரைசிங்கம் கேரக்டரில் வந்து அதை விட பேசப்படும். துரைசிங்கன்ற கேரக்டர் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக வந்து அவர் வந்து இந்த படத்தப்போ துபாயும் புதுக்கோட்டும் மாறி மாறி போயிட்டு வந்தார். ஏன்னா அந்த நேரத்தில் சிசிஎல் மேட்சுக்கு துபாய்க்கு, அங்கேருந்து புதுக்கோட்டைக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஷூட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வரல, கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போனார். அடுத்தபடியாக வந்து நிஹாரிகா மேடம், அவங்க ஃபேமிலி யாரும் ஒருத்தர் மட்டும் தான் கத்துறீங்க, எல்லாருமே சேர்ந்து கத்தலாமே. இல்லை, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஃபஸ்ட்டு கேட்டு நான் பயந்துட்டேன். ஐயோ எப்படி இருப்பாங்க இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு பயந்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. ரொம்ப ஹம்புளாக, கொஞ்சம் கூட பந்தா இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாக ஹம்புளாக வந்துட்டு வந்து பண்ணாங்க. அதே போல் அவங்களோட ஷார்ட்ஸ்லாம் பார்த்தேன், டான்ஸும் பார்த்தேன், பார்த்துருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த சாங்கில் சூப்பராக ஆடிருப்பாங்க. அதே போல் அவங்க மேனேஜர் கிட்ட அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த படம் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குன்னு. அதே போல் மேடம் நீங்கள் நடித்தது எங்களுக்கும் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குது. அவங்க ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லைங்க, அவங்க ஆக்ட்ரஸ் மட்டும் கிடையாது, அவங்க ஒரு ப்ரொடியூசர். அவங்க எடுக்கிற படமும் பெரிய பெரிய ஹிட் ஆனும் சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். அடுத்தது ஐஸ்வர்யா. இந்த மெட்ராஸ்காரன் நான் இங்கே ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய பங்கு ஐஸ்வர்யாவுக்கு இருக்குது. ஏன்னா என்னை நிறைய விஷயத்தில் வந்து மோடி ரொம்ப கோவப்படுவாங்க, அது சொல்லணும் ஃபஸ்ட்டு. ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப கோச்சிப்பாங்க, ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல் மெட்ராஸ்காரன் படத்து மூலிமா அவங்களுக்கு ஒரு பெரிய கம்பேக் காத்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தில், கண்டிப்பாக ரொம்ப நல்லா வந்திருக்கு அவங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து சாம் சிஎஸ் பிரதர், அவரை மியூசிக் டைரக்டர் சொல்கிறத விட மியூசிக் டாக்டர் சொல்லலாம். ஏன்னா எப்படி ஒரு நோயாளி வந்து ஒரு டாக்டர் கிட்ட போனால் எப்படி க்யூர் ஆகிடுமோ அந்த அதுக்கேற்ற வைத்தியத்தை கொடுத்துருவாரோ, அவர்கிட்ட நீங்கள் ஒரு படத்தை மட்டும் எடுத்து கொடுத்துட்டா போதும், அதுக்கு வந்து மருந்து கொடுத்து வைத்தியம் அந்த படத்தை வந்து பயங்கரமாக்கிடுவார். அதே போல் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி கிடையாது. அதை விட முக்கியமாக வந்துட்டு இந்த படத்தில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காருங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா வந்திருக்கு பிரதர். Thank you brother.
அடுத்தது கேமராமேன் பிரசன்னா பிரதர். கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லேருந்து 6 மாதமாக பழக்கம். அவர் கேமராமேன் வேறு. இது வரைக்கும் படத்தை பற்றி நாங்கள் ஒரு நாள் கூட பேசுனதும் கிடையாது. அவரும் என்கிட்ட படத்தை பற்றி ஒரு நாள் சொன்னதும் கிடையாது. என்ன தெரியுமா பேசியிருக்கோம்? எந்த ஹோட்டல் எந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், இந்த இடத்துல என்ன நல்லாயிருக்கும், அங்கே நல்லாயிருக்கும். நேற்று கூட வந்து பேசும்போது, பிரதர் ஹைதராபாத்தில் இந்த இடத்துல பிரியாணி பயங்கரமாக இருக்குது, நீங்கள் வந்து ஹைதராபாத். ஒரு நாள் கூட வந்து என்கிட்ட படத்தை பற்றி பேசவே இல்லை அவர். ஆனால் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks brother. இந்த படத்து மூலியமாக ஒரு நல்ல நட்பு எனக்கு கிடச்சிருக்கு. அடுத்தபடியாக வந்து சரண் பிரதரை பற்றி பேச மறந்துட்டேன், சாரி. சரண் பிரதர் வந்து மணிமாறன்ற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்காரு மனுஷன், பயங்கரமாக பண்ணியிருக்காரு. சரியான ஒரு டெரரான ஒரு வில்லனாக அந்த படத்தில் இருந்து பார்ப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் வந்து எடிட்டர் வசந்த். ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட வந்து வசந்த் வந்து காமிச்சாங்க. வந்து பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு எத்தனை அவர் தான் வந்திருப்பார், சின்ன பையன் வந்திருப்பார். நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், என்னடா சின்ன பையனை தூக்கின்னு வந்து விட்டுருக்காங்க, நல்லா பண்ணுவாரா இவர் அப்படின்னு மனசுக்குள்ள வந்து ஒரு பயம் இருந்தது. ஆனால் நீங்கள் டீசர் கட்லாம் பார்த்துருப்பீங்க, படத்தை ஃபுல்லாக பார்க்கும்போது வந்து அப்போ முடிவு பண்ண, இனிமேல் வந்து ஆள் உருவத்தை பார்த்து முடிவு பண்ணக்கூடாது, திறமையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். கண்டிப்பாக பயங்கரமாக பண்ணியிருக்காரு வசந்த் சார் பிரதர். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டன் மாஸ்டர், நீங்கள் படத்தில் ஸ்டன் பார்த்துருப்பீங்க, டோட்டலாக செம்மையாக பண்ணியிருக்காரு ஸ்டன் மாஸ்டர். எங்கிட்ட எக்ஸ்ட்ரா நல்லா கேட்டு வாங்கினார், எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு நாள் கொடுங்க, இப்போ நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது வந்து சூப்பராக வந்திருக்கு stunt master. Thank you, thank you brother. இருக்கார்ல? சரி, ஓகே. அப்புறம் வந்து இளன் பிரதர், இளன் பிரதரத்தோட ஸ்டார் படத்துக்கு வந்து அந்த டீசர்லேருந்து படம் வரைக்கும் நான் சரியான அடிமை அந்த படத்துக்கு. நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், இந்த எங்களோட ப்ரொடக்ஷன் டீம், டெக் டீம் கூட பேசியிருக்கேன். எங்கே கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கிட்டு இனிமேல் இதுக்கு மேலே எனக்கு வந்து இவங்களே போதும்டா அப்படின்ற மாதிரி வந்து சரியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. விஷ்ணு, கமல், பிரதீப், சரண், அகல்யா இவங்களாம் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய பணிகள் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக படம் பண்ண போகிறோம். இது போல் வந்து நீங்களும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்திருக்க நண்பர்கள், குடும்பங்கள், ஃபேன்ஸு, ஷேன் பிரதரோட ஃபேன்ஸு, கலை பிரதரோட ஃபேன்ஸு, நிகாரிகா அவங்க ஃபேன்ஸு, ஐஸ்வர்யா ஃபேன்ஸு, சாம்சரோட ஃபேன்ஸு, எல்லாருக்கும் நன்றி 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 கூறி அப்புறம் நான் பேசி முடிச்சுக்கிறேன். இதோட நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது, நான் ரொம்ப மொக்க போட விரும்பல. Thank you, thank you.